அனைவருக்கும் வணக்கம். webtamilnewsஇன் தலைப்புச் செய்திகள். இன்றைய இரவு நேர செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்கள் வர்த்தமானி வெளியீடு. பிள்ளையானின் அரசியல் அலுவலகத்திலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் மீட்பு. வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவத்தையொட்டி பொது சுகாதார பரிசோதகர்கள் விடுத்துள்ள அறிக்கை. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையால் 13 மாவட்டங்களில் 4623 பேர் பாதிப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக சிக்கன்குனியா நோய் பரவும் வேகம் அதிகரிப்பு. சுகாதார தரப்பு எச்சரிக்கை. யாழில் சமையலில் அறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த நபர் கைது. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துயகொந்தாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 15 அமைப்புகள் மற்றும் 217 நபர்களின் பெயர் விவரங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனடிய தமிழர் தேசிய அவை மற்றும் DYO என அறியப்படும் தமிழர் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்டுள்ள அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் XU என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹீத் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், பிலையாத் அஸ் செயிலானி, டருல் ஆதர் அத்து பவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the world's ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்டுள்ள அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய செயற்பாடுகள் காரணமாக குறித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிள்ளையானின் மட்டக்களப்பில் உள்ள அரசியல் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையில் நிலத்தடியில் இருந்து பல துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பிலிருந்து வந்த CID மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று 30ஆம் தேதி திடீர் சோதனை நடத்தினர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினரால் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வற்றாப்பளை கிராமத்தில் அமைந்துள்ள வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் எதிர்வரும் திங்கட்கிழமை 9ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. எனவே அதற்கான முன்னேற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வளாகத்தில் உள்ள உணவு கையாளும் வியாபார நிலையங்களுக்கான அறிவுறுத்தல் ஒன்றினை வற்றாப்பளை பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் தகவல் விடுத்துள்ளனர். உணவகம், சர்பத் கடை தவிர்ந்த ஏனைய உணவு கையாளும் நிலையங்கள், ஐஸ்கிரீம் கடை, ஐஸ்கிரீம் வாகனம், பூந்தி இனிப்பு வகைகள் மற்றும் மிக்சர் கடைகள் இவை அனைத்தும் தத்தமது பிரதேச உள்ளூராட்சி சபைகளின் அனுமதியினை பெற்றிருத்தல் வேண்டும். ஐஸ்கிரீம் உணவகங்கள், தேநீர், பூந்தி, இனிப்பு, மிக்சர், சர்பத் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் மருத்துவ சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். சர்பத் வியாபாரம் செய்பவர்கள் அனுமதி பெற்ற ஐஸ்கிரீம் கடைகளில் மாத்திரமே ஐஸ் கட்டிகளை கொள்வனவு செய்தல் வேண்டும். அத்துடன் அதற்கான பற்றுச்சீட்டினை தம்வசம் வைத்திருத்தல் வேண்டும். உணவகத்திற்கும் சர்பத் கடைகளுக்கும் ஆன உரிமையாளர்கள் சனிக்கிழமை 7/6/2025 மாலை 4 மணிக்கு வற்றாப்பளை பொது சுகாதார பரிசோதகர் உற்சவகால அலுவலகத்தில் இடம்பெறும் கலந்துரையாடலில் கட்டாயம் பங்கு பெற்றுதல் வேண்டும். காவடி உரிமையாளர்கள் 8/6/2025க்கு முன்னர் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து அவரின் அனுமதியினை பெற்றுக்கொள்ள வேண்டும். உணவு கையாளும் நிலையங்கள் அனைத்தும் பொது சுகாதார பரிசோதனை அனுமதியினை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிகரெட், புகையிலை, மதுசாரம் ஆலய வளாகத்தினுள் வியாபாரம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இன்று 31ஆம் தேதி மற்றும் கடந்த 2 நாட்களாக ஏற்பட்ட மழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்பட்ட பேரழிவுகள் தொடர்பில் விளக்கமளித்த போது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் ரவி ஜெயரத்ன இந்த அறிவிப்பை விடுத்தார். இந்த சீரற்ற வானிலையால் கம்பகா மாவட்டம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி 307 குடும்பங்களைச் சேர்ந்த 1278 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் கொழும்பு மாவட்டத்தில் 32 இடங்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்தமை, மின்கம்பிகள் அறுந்துள்ளமை போன்ற அனர்த்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக ரவி ஜெயவர்தன தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் சுமார் 1184 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதத்தை மதிப்பிடவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உதவி பணிப்பாளர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிக்குன்குனியா நோய் பரவும் வேகம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பில் இடம்பெற்றுள்ள செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தற்போது டெங்கு நோய் பரவலும் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் சிக்கன்குனியாவால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.
கர்ப்பிணி தாய் ஒருவர் சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்படுவாராயின் அவர் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். வயிற்றிலுள்ள சிசு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரேந்திர பெரேரா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வீடொன்றின் சமையல் அறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊரெழு பகுதியில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவரை நேற்றைய தினம் கோப்பாய் போலீசார் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து விற்பனைக்காக வைத்திருந்த 40 லிட்டர் கசிப்பையும் போலீசார் கைப்பற்றியிருந்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் சுதுமலை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வீட்டில் கசிப்பு உற்பத்தியை மேற்கொண்டு தமக்கு விற்பனை செய்வதற்கு வழங்குவதாக தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் சுதுமலை பகுதிக்கு விரைந்த போலீசார் குறித்த வீட்டினை சுற்றி வளைத்து சோதனையிட்ட வேளை வீட்டின் சமையல் அறையில் கசிப்பு உற்பத்தி கூடம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் 600 லிட்டர் கோடா, 600 லிட்டர் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் மற்றும் கேஸ் சிலிண்டர் என்பனவும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களையும் கைது செய்யப்பட்ட நபரையும் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன.